வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். பழைய பொற்கால தமிழ் சினிமா பாடல் வரிகளில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், கற்பனை திறன் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் கல்யாண தேனிலா காய்ச்சாத பால் நிலா, நீதானே வானிலா என்னோடு வானிலா. இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் மௌனம் சம்மதம். படத்தை இயக்கியவர் கே. மது. இந்த படம் வெளிவந்த ஆண்டு 1990. பாடலாசிரியர் புலமைப்பித்தன். பாடியவர்கள் ஜேசுதாஸ், சித்ரா. இசை இளையராஜா. நடிகர்கள் மம்முட்டி, அமலா. நிலா நிலா என்று எத்தனை நிலாக்கள், அத்தனையும் நிலாக்கள் அல்ல. பாடலை கேட்டால் உங்களுக்கும் புரியும். கதை சுருக்கம். இந்த படத்தின் மூலமாக மம்முட்டி தமிழ் சினிமாவில் அறிமுகப்படுத்தப்பட்டார். அமலா இவருக்கு ஜோடியாக நடித்திருப்பார். ஆரம்பம் முதலே மம்முட்டிக்கு எதிராகவே பேசிக்கொண்டிருப்பார். தன் அண்ணனின் கொலை பழியை ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட வக்கீலாக மம்முட்டி தன் சிறப்பான நடிப்பால் அசத்தி இருப்பார். படத்தில் கதை சஸ்பென்ஸ் நிறைந்ததாகவும் அதை ஒன்றாக துப்பறிந்து கண்டுபிடிக்கும் வக்கீலாக மம்முட்டி நடித்திருப்பார். உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடித்து அமலாவையும் கைப்பிடிப்பார். அருமையான லாலா என்ற இந்த பாடல் புலமைப்பித்தனின் அருமையான வரிகள். ஒவ்வொரு நிலாவிற்கும் வெவ்வேறு அர்த்தங்களை கொடுப்பது அருமை. பாடல் வரிகளுக்குள் செல்லலாம். கல்யாண தேனிலா காய்ச்சாத பால் நிலா, கல்யாண தேனிலா காய்ச்சாத பால் நிலா, நீதானே வானிலா என்னோடு வானிலா, தேயாத வெண்ணிலா உன் காதல் கண்ணிலா, ஆகாயம் மண்ணிலா, கல்யாண தேனிலா காய்ச்சாத பால் நிலா, தென்பாண்டி கூடலா தேவார பாடலா, தீராத ஊடலா தேன் சிந்தும் கூடலா, என் அன்பு காதலா என்னுடன் வானிலா, பேரின்பம் மெய்யிலா நீ தீண்டும் கையிலா, பார்ப்போமே ஆவலா வாவா நிலா, உன் தேகம் தேக்கிலா தேனுந்தன் வாக்கிலா, உன் பார்வை தூண்டிலா நான் கைதி கூண்டிலா, சங்கீதம் பாட்டிலா நீ பேசும் பேச்சிலா, என் ஜீவன் என்னிலா உன் பார்வை தன்னிலா, தேனூரும் வேற்பலா உன் சொல்லிலா, கல்யாண தேனிலா காய்ச்சாத பால் நிலா, நீதானே வானிலா என்னோடு வானிலா, தேயாத வெண்ணிலா உன் காதல் கண்ணிலா, ஆகாயம் மண்ணிலா. பாடல் வரிகளுக்குள் செல்லலாம். அருமையான மெலோடி, கேட்க கேட்க திகட்டாத பாடல், மனதை மயக்கும் ஜேசுதாஸ் சித்ராவின் குரல், பாடல் படமாக்கிய விதம், இளையராஜா அவர்களின் சிறப்பான இசை. ஆஹா, பாடல் அருமை. நீங்கள் ஒரு முறை பாடல் வரிகளை கேட்டு பாருங்கள். கல்யாண தேனிலா காய்ச்சாத பால் நிலா, கல்யாணத்திற்காக நிற்கும் தேன் போன்ற இனிய நிலா. காய்ச்சினால் பால் இளம் மஞ்சளாகிவிடும், அதனால் காய்ச்சாத பால் போன்ற வெண்ணிலா. நீதானே வானிலா என்னோடு வானிலா, நீதான் வானில் இருக்கும் நிலா, மண்ணில் வந்தவள் என்னுடன் வானிலா. தேயாத வெண்ணிலா, தேய்பிறையாக தேயாத முழு நிலவான வெண்ணிலா. உன் காதல் கண்ணிலா, உன்னுடைய காதல் கண்களிலா. ஆகாயம் மண்ணிலா, ஆகாயமே மண்ணில் வந்த நிலவாக நீ. கல்யாண தேனிலா காய்ச்சாத பால் நிலா. தென்பாண்டி கூடலா, தென்பாண்டி நாட்டின் கூடல் நகரா. தேவார பாடலா, தேவாரத்தை போன்று இறைவனை பாடும் பாடலானி. தீராத ஊடலா என்னுடன் எப்போதும், தீராத ஊடலா என்னுடன் எப்போதும் தீராத ஊடலா உனக்கு. தேன் சிந்தும் கூடலாம், தேனை சிந்துகின்ற ஊடலுக்கு பின் நம்மிடையே கூடலா. என் அன்பு காதலா என்னுடன் கூடவா, என் அன்பு காதலா என்னுடனே கூடலா. பேரின்பம் மெய்யிலா நீ தீண்டும் கையிலா, பேரின்பம் என்பது என் மெய்யிலா இல்லை என்றால் என் உடம்பிலா இல்லை, நீ என்னை தீண்டும் போது கைகளினால் ஏற்படுகின்ற பேரின்பமா. பார்ப்போமே ஆவலா வா வா நிலா, உன் தேகம் தேக்கிலா தேனுந்தன் வாக்கிலா, உன்னுடைய தேகம் என்ன தேக்கில் செதுக்கியதா, உன்னுடைய வாக்கில் தேன் சிந்துகிறதா. உன் பார்வை தூண்டிலா நான் கைதி கூண்டிலா, உன் பார்வையே எனக்கு தூண்டிலாகிறது, நான் கைதி கூண்டில் உன்னால் அடைக்கப்பட்டிருக்கிறேன். சங்கீதம் பாட்டிலா நீ பேசும் பேச்சிலா, உன் பாட்டு சங்கீதம் போன்றே இருக்கிறது, நீ பேசும் பேச்சுக்களே சங்கீதமாக பாடலாக ஒலிக்கிறது. என் ஜீவன் என்னிலா உன் பார்வை தன்னிலா, என்னுடன் இருக்கிறதா இல்லை உன் பார்வை உன்னிடத்தில், உன் பார்வையினால் உன்னிடத்தில் இருக்கிறதா. தேனூரும் வேற்பலா உன் சொல்லிலா, தேன் ஊறுகின்ற வேரில் காய்த்த பலாப்பழம் போன்று உன் சொல் தித்திக்கிறதே, கல்யாண தேனிலா காய்ச்சாத பால் நிலா, நீதானே வானிலா என்னோடு வானிலா. அருமையான நிலா பாடல். நீங்கள் ஒரு முறை அந்த பாடலை முழுமையாக கேட்டு பாருங்கள். பாட்டின் அருமை உங்களுக்கு புரியும். நன்றி, வணக்கம். மீண்டும் இதோ ஒரு பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன்.